பிஜேபிக்குள்ள பிரச்சனை, ரெண்டாவது வந்து பிஜேபி ஏடிஎம்கே பிரச்சனை.
எஸ்.
இவ்வளவு நேரம் நீங்க என்ன சொன்னீங்க? பிஜேபிக்குள்ள பிரச்சனை சொன்னீங்க.
ஆ.
அது முடிச்சிட்டீங்களா? நிறைவடைஞ்சிட்டீங்களா? பிஜேபி பிரச்சனை இல்லை, நிறைவடைஞ்சிட்டீங்களா?
இல்ல, அங்க ஏன் பிரச்சனை வருதுன்னா இந்த பாயிண்ட்ல கனெக்ட் ஆகுறாங்களே.
வா ஏங்க, காங்கிரஸ்ல ஒரு பிரச்சனையை சொல்றேன், உங்களால காது கொடுத்து கேட்க முடியல, ஒரு வார்த்தை அதை பத்தி சொல்ல முடியல. நான் வந்து ஆதாரப்பூர்வமா வெளியில இருக்கிற பப்ளிக் டொமைன்ல இருக்கிற சொல்றேன், உங்களால அதை பத்தி பேச முடியல. இல்லாத பிரச்சனை நீங்க வந்து இருக்குல்லன்னு சொல்றீங்க. நான் சொல்றேன், நான் மூணாவது கேட்கிறேன், நயினாரும் அண்ணாமலை முரண்பட்ட ஒரு இடம் சொல்லணும். நான் ஏடிஎம்கேக்கு வர்றேன், சரிங்களா? இல்லையா? நீங்க சொல்ல முடிஞ்சா சொல்ல முடியல, ரெக்கார்ட் பண்ணிக்க.
இல்ல, டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இவருடைய தலைமை ஏற்க விரும்பலன்றது தானே சார் சொல்றாரு, இபிஎஸ் அவர்களுடைய தலைமையை.
யாருடைய தலைமையை? ஆமா, அதான் சொல்ல வரேன். அடுத்த விஷயம் பேசுவோம், அடுத்த விஷயம் அதுதான் அடுத்த விஷயம் பேசுவோம், சரிங்களா?
அப்போ அவரை வான்னு கூப்பிடுறதே இதுக்கு எதிரான செயல் இல்லையா?
இப்போ நான் ஏடிஎம்கே அலையன்ஸ் பத்தி பேசுவோமா?
ஓகே.
இப்போ இது முடிஞ்சு, இது முதல்ல நிறைவடைஞ்சிட்டீங்களா?
எஸ், ஓகே ஓகே.
இதுல நீங்க என்ன நிறைவடைஞ்சிருக்கணும் அப்படின்னு, பிஜேபிக்குள்ள பிரச்சனை இல்லை, நீங்க ஒத்துக்கிட்டீங்க, ரைட்? முடியல, மனசாட்சி உறுத்து பாத்தீங்களா? ஐயோ நம்ம வந்து என்ன சொல்லுவாங்களோ மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, கீழே கமெண்ட்ல நம்மள வந்து கண்டுபிடிச்சிடும்.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை சார்.
பின்ன என்ன சொல்லுங்க,
நாங்க இங்க இன்னும் இந்த பிரச்சனை முடியவே இல்லையே சார்.
நான் சொல்ல என்ன பிரச்சனை சொல்லுங்க, பதில் சொல்ல மாட்டேன்றீங்களே.
அதான் டிடிவி தினகரன் அவர்கள் ஏற்கிறது இல்லை சார். அவரை நீங்க வாங்கன்னு கூப்பிடுறதே இதை வந்து ஆசிலேட் பண்றதுக்கான ஒரு வேலை தான் சொல்றாங்க.
யார ஏங்க நான் ஏங்க நாலாவது சொல்றேன், ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள உள்ள பிரச்சனையை பேசுவோன்ற இப்பயே நான் பேசுறேன். நான் கேட்கறது பிஜேபிக்குள்ள நீங்க நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் தகராறு, அண்ணாமலை தனி கட்சி கேட்டீங்கல்ல, அதுக்கு நான் எஸ்டாப்ளிஷ் பண்ண உங்களுக்கு ஒத்துக்கிறீங்களா? மறுத்துக்கலாம், மறுத்துதா பாயிண்ட் சொல்லு, நான் திருத்திக்கிறேன்.